அதான் வா, லாரி கழுவி விடுங்கப்பா, லாரி கழுவி விடுங்கப்பா. மாட்டை பூட்டு பூட்டு வெளியில ஏறுது.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர்திரு எம் சி முருகேச பாண்டியன் முருகேச பாண்டியன் தொழிலதிபர் அயரன்பட்டி அயரன்பட்டி அவருடன் இணைந்து பொன்முருகன் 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 திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் புதூர் பாண்டி அவரும் இருவரும் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தை பாண்டியன் அவர்களுக்கு தொழிலதிபர் அயரன்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தூங்குறதான் பாருங்க, வீடியோ எடுக்க. ஆ போட என்னப்பா அவங்களுக்கு இல்லை, நல்லதா தோசாவும் சொல்லலாம்.
அவரை தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் அயரன்பட்டி அவர்களும் அவர்களோடு இணைந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய கைசா உருட்டிக்கணும், வண்டி உருட்டிக்கணும், டிரைவர் கைசா உருட்டு. திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் புதூர் பாண்டியன் அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் போட்டு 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 தூத்துக்குடி மாவட்டம் சார் வண்டி இருக்கு, வண்டி இருக்கு, மாறுது.
போடுறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா மேல மீனாட்சிபுரம் போட்டு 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 மேல மீனாட்சிபுரம் மேல மீனாட்சிபுரம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாவத்துலா நினைவாக பாலா மாதே சி எல் சத்திரா பி எல் சத்திரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
வேகத்தெல்லாம் ஸ்லோ பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே
வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அதானே கனிமுத்து நினைவாக கன்னிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் ஜோதிகாஸ்ரீ அபினாஷ் பச்சபெருமாள்புரம். ஆமா ஆமா மாடு விட்டாச்சு மாடு விட்டாச்சு வந்துகிட்டு இருக்கு. முதல்ல நீர் எடுத்து விடுமியா, நீர் எடுத்து விட்டுருவியா? சாவியாட்ட நல்லது. ஏனே கமிட்டிக்காரங்க போன் அடிச்சு டிராக்டர் டிரைவர் கிடைக்கிறாங்க, டிராக்டர் நிப்பாட்டிட்டு போயிட்டாரா? டிராக்டர் போயிட்டு சொல்லுங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு. டிராக்டர் போகிற இழுத்து மாடு வந்துகிட்டு இருக்கு. போட்டா ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்ப. ஓட்டாளி கவனத்திற்கு ஆபத்தான வளைவு இருக்கு.
இந்த வளைவில் அட்வான்ஸாக போய்க்கிறீங்க.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓட்டாளிகள் கவனத்திற்கு எச்சரிக்கை. வளைவு வளைவு வளைவு.
காசி முனியசாமி காசித்துறை கச்சேரி தளவாய்புரா எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அழகமுத்து ஐயனார் திருமணசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஹோட்டல் பிடாரமா விருதுரை சாசாதனை மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரா சாமா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரவேஷ் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரமா. உதய துரைப்பாண்டிய நினைவாக பாலா மாதே ஸ்ரீ எஸ் சத்திரமா. கனிமுத்து கனிமுத்து நினைவாக கன்னியாஸ்ரீ. வளைவு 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 ஓட்டாளி கவுண்டு ராயல்லே ராயல்லே ராஜி வளைவு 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 போடு வாங்கிட்டு போடு வாங்கிட்டு வளைவு வளைவு எச்சரிக்கை எச்சரிக்கை வளைவு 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 வளைவு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது உதய உதய துரைப்பாண்டிய நாலாவது நினைவாக பால மாதே வி எம் சத்திரம் வி எம் சத்திரா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
கீரை குறைச்சிக்கோ ரமேஷ்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது திருத்துறை திருத்துறை சாசாதுணை சர்வதாய் நினைவாக போட்டு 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 விருதுரை சாசாதுணை சண்முகாய் பிரதர்ஸ் கச்சேரி தளவாய்புரா கச்சேரி தளவாய்புரா.
அப்படியே ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக கனியாஸ்ரீ ஜோதியாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் பச்சைப்பெருமாள் புறா பச்சைப்பெருமாள் புறா அபினாஷ் பச்சைப்பெருமாள் புறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டுவண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு வண்டிகள் பதிமூணு வண்டிகள் ஓட்டாளி. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுரை சாசாதுரை சண்முகத்தாய் நினைவாக கைதாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதன் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி கச்சாய கச்சேரி தளவாய்புரம் காலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. போடு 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 போடு. அடே இந்த காட்டா இருக்கா ரைஸ் இருக்கா ரெண்டு கூட்டுமா நம்ம அயலத்தை திருப்பிருங்க. தூத்துக்குடி திருப்ப வழி இல்ல. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக கன்னியாஸ்ரீ ஜோதியாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என்ன? அது இல்லையா? என்ன சீட்டு எத்தனை? சீட்டு அஞ்சு அஞ்சா ஆறா? ரோகன் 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 ரோஹித் குமரட்டியாபுரம் ஒய் சங்கர் மணக்கரை. ஆ சரி, அதுக்கு ராயல் அழகு. பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முடிய விருதுரை சாசாதுரை சண்முகத்தாய் நினைவாக வைசார்பட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம்.
கொஞ்சம் ஓட்டிக்க. நடுவில் வச்சு நிற்கிறேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை ஒய் சங்கர் மணக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது
இந்த ஓரமாக வச்சுக்கோ. ஆடு
சொல்லுவது பரமசிவ ஜெகமானவரத்தை பாருங்க, மாட்டு பாருங்க.
இதிலே போட்டு.
பரமசிவ ஜெகமானவர்
ஆ இதிலே போ.
அவன் இல்ல
தள்ளி போடு தள்ளி போடு தள்ளி போடு.
பாருங்க, வாங்க பாருங்க, லாரி மயிலை பாருங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது வந்து கொண்டிருப்பது விவசாயிகள் கவனத்திற்கு வளைவு இருக்கு, பேவர்பிளா கல் இருக்கு, வளைவு இருக்கு, பேவர்பிளா கல் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுரை சாசாதுரை சண்முகத்தாய் நினைவாக மைசார்பட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதர் கலைப்பிரதர் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை மற்றும் கருப்பு. பைப்பு இருக்கு, பைப்பு குடிக்கிறாங்கன்னா பந்தை வச்சு பைப்பு இருக்கு. எழுநூறு அதிகம் இருக்கு, எழுநூறு அதிகம் போட்டுடு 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 போட்டு.
கொஞ்சம் அட்வான்ஸாக வை.
வளைவு வளைவு பேர்லா கல்லு எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
போதும் ரமேஷ்,
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குமரத்தியாபுரம் குமரத்தியாபுரம் கருவையோ கச்சேரி தளவாய் புறமா காசியா ராயலா.
போதும் ரமேஷ், போ போட்டு போட்டுரு. கொஞ்சம் போட்டு.
அதே பால் பண்ணையில நம்ம திருப்பணம், பால் பண்ண திருப்பணம் தனிக்க வழிவிடு வழிவிடு வழிவிடு. போட்டு போட்டு மாட்ட வண்டி விட மாட்டேன். பைக்கில எடுங்க, வண்டியில திருப்பு. ஓட்டாதீங்க, பச்சை கல்ல வந்து கட்டிக்கோ, பச்சை கல்ல வந்து கட்டிக்கோங்க, பச்சை கொடிக்கோ வந்து கட்டிக்கோங்க, ஓட்டாதீங்க, வந்து பச்சை கல்ல வந்து கட்டிக்கோங்க.
போட்டு தள்ளி ரமேஷ். ஆ ஆ சரி. ஆமாம், அஞ்சு மாடு திரும்புன்னே வந்துடணும். அண்ணா மாடு போடு. ஆ ஆ முன்னாடி. ஆ முன்னாடி போயிட்டு ஆறு அடிக்கலாம். போயிரியா ஜல்லுன்னு. ஆ போயிரியா. சரி சரி டக்குனு.
போயா போயா போயா, கொஞ்சம் தள்ளி போய்க்க. முன்னாடி இடம் இருந்துச்சா முன்னாடி போயிரு.
அறிவிப்பு இருக்கு, சைட்டு வளர்ந்தவங்க அறிவிப்பு இருக்கு, பழைய அறிவிப்பு இருக்கு, அறிவிப்பு இருக்கு, அறிவிப்பு இருக்கு. வண்டியில இருக்க ரெண்டு முன்னாடி, வண்டியில இருக்க ரெண்டு முன்னாடி, வண்டியில இருக்க சைட்டா ரெண்டு முன்னாடி போட்டு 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 ரெண்டு முன்னாடி வண்டியில ஏறு.
போடு ரமேஷ் முன்னாடி.
அழகு வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மேட்டூர் ராயலா கச்சேரி தளவாய்புர கலையா எங்க பாத்துருவோம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஒய் சங்கர் மணக்கரை ரோகன் ரோஹித் குமரத்தியாபுரம், ரோகன் ரோஹித் குமரத்தியாபுரமா சமுதாய நினைவாக விருதுரை சாசாதுனை வைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர் கச்சேரி தளவாய்புரமா எங்க பாத்துருவோம்.
கருப்பை எடுத்த முன்னாடி
முதலிடத்தை பிடிப்பதற்கு
இல்லை, தள்ளி ஓடிக்க.
முதலாவது வந்து ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ. முதலாவது வந்து கொண்டு இருப்பது சண்முதாய் விருதுடை சாசாதனை சண்முதாய் நினைவாக, சண்முதாய் நினைவாக தர்கம் எல்லாம் தேய்ச்சிட்டு இந்த விடுக்காங்க. மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ். அதே இந்த வண்டியில திரும்ப பைக்கை எடுத்து விட்டுருக்க சொல்றா என்ன கேட்காத மாதிரியே இருக்காது. பைக்கை எடுத்து விட்டுருக்க, எல்லாம் திரும்ப வண்டியா அவ தேய்ச்சிட்டு இருக்கு. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது
தள்ளி போடு, தள்ளி போ.
ரோகன் ரோஹித் குமரன்யாவரன், ரோகன் ரோஹித் குமரன் திருப்பணும். மேட்டூர் ராயல் திரைச்சாதி அழகு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இன்னும் கொஞ்சம் தள்ளி வை.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we Pavundamani Karuppasamy V K Mookkaiya Thevar Sankarapperi, Sankarapperi ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மூக்கையா. நான் பக்கவாட்டி ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டியா எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், காசித்துறை கச்சேரி தளவாய்புரமா.
போடு போடு போடு, தள்ளி போடு.
வீடியோ அட்வான்ஸ் வந்துருக்க, வீடியோ அட்வான்ஸ் வாங்க.
பத்தோட அஞ்சு சொல்லுவா.
எவ்வளவு சொல்லையா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று கொண்டிருக்கோம். கொடிக்காரு போனா கலை கொடிக்கிறீங்களா? ராயல் தான். சரி சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது சர்வதாய் விருதுனை சாசாதுனை விருதாய் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாரதி, போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை திரைச்சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம்.
ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயல் துணைச்சாரதி அழகு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வி கே மூக்கியா தேவர் சங்கரப்பேரி, வி கே மூக்கியா தேவர் சங்கரப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காசித்துறை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம். ஆமா, முதல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம். மலை பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் துணை சாரதி அழகு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகாய் நினைவு விருதுனை சாசாதுனை சண்முகாய் நினைவாக
இந்த ரெண்டு மாடு விட்டுறியா? ஆ விடு.
மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர், கலை பிரதர், கலை பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை கருப்பு.
ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு, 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 ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு, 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 வளைவு.
இந்த ஓரமாக தள்ளி வச்சுக்கோ. இன்னும் கொஞ்சம் தள்ளி. ஆ, இவ்வளோ கேப்பில் வச்சுக்கோ. போயிடுறியா முன்னாடி?
நினைவாக
இதிலே போடு, இதிலே போடுறான். ஓடிக்க ஓடிக்க, தள்ளி போட்டு முன்னாடி.
சங்கர் மணக்கரை ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் துணைச்சாரதி அழகு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுடை சாசாதனை சண்முகத்தாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்புரதர் கச்சேரி தளவாய்புரம், கலைப்புரதர் கச்சேரி தளவாய்.
முன்னாடி முன்னாடி போயிரு.
மாடு பன்னீர் போடணும் போடல.
சொல்லு சொல்லு சொல்லு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டி வரைக்கும் அடைக்க கூடாது, வண்டி வரைக்கும், வண்டி வரைக்கும், வண்டி வரைக்கும் அடைக்க கூடாது. திறமை மட்டும் பார்க்கணும்.
தள்ளியே போட்டோம்.
நல்ல வீதி ரோடு தான். வண்டி வரைக்கும் அடை, வண்டி வரைக்கும், வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறிக்கும்.
இன்னும் கொஞ்சம் தள்ளியே போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வேட்டூர் ராயோ கச்சேரி தலைவர் கலையோ என்ற பார்த்துக்கிறோம்.
மாட்டுக்கு நேரம் வச்சுக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் வந்து கொண்டிருப்பது வேற ஓடாத, வேற ஓடாத.
தள்ளி போட்டு தள்ளி போட்டோம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு
போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது குருதுரை சாசாதுரை சமூகாய் நினைவாக பைசாகுட்டி கச்சேரி தளவாய்புரம் தோண ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதர் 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 ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை போய் சங்கர் மணக்கரை.
போட தள்ளி.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு இருக்க ஒரு பைக்கு நின்று போலே. இரண்டு வண்டிகள் தனியாக முதல் இடத்தை முதல் பரிசை தட்டி செல்வதற்கு மைசாக்குட்டி கச்சேரி தளவாய் பிரமா தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒய் சங்கர் மணக்கரை ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா சங்கரப்பேரி மூக்கைய தேவரா சோரத்தை முருகனா கச்சேரி தலைவர காசி. அங்க கடுமையான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வீடியோ நாங்க தூக்கி எடுத்துக்கோங்க. என்னையா ஏ அவங்க கரெக்டா எடுப்பாங்க, வருஷமெல்லாம் எடுக்காங்க. வாங்க வாங்க வாங்க, ஓட்டாலையும் சொல்ல முடியாது, பஜாட்டு வராங்க. முதலாவது வந்து கொண்டு இருப்பது குருதுரை சாசாதுரை சமூகத்தாய் நினைவாக. வேற ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, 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 பாத்துக்கோ, ஓடாத தம்பியா, சோமகட்டு இருக்கா, ஓடாத. முதலாவது வந்து கொண்டு இருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய். ஓடாத, ஓடாத, ஓடாதே, ஓடாத, எவரும் ஓடாத.
எல்லாம் இல்லை போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை தட்டி சென்றது குமரட்டியாபுரம் ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மைசாக்குட்டி தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்.
இதுல கொஞ்சம் முன்னால வந்திருக்கலாம்ல. அவங்க அத்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. கேப் எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சம்
அதே
அதான் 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 அதான்.
முன்னால வந்திருப்பான். நீங்கள் உங்க பைக் ஓட்டுறவன் தான் பக்கத்துலேயே வச்சுட்டான்.
வேற யாரும் ஓடாதே, புரிய அறிவு இல்லையா? மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது ஓட்டுறது நாலாவது காட்சியா சோரந்த முருகன் எந்திரி மணி.